பீர்க்கங்காய் தோலை தூக்கி போடாமல் இப்படி ஒரு சுவையான ஒரு உணவு செய்யலாமா, பார்க்கலாமா என்னென்னு. பீர்க்கங்காய் தோல் நான் எடுத்து வச்சுருக்கேன் ஒரு கப்புக்கு. அப்புறம் ஒரு வெங்காயம், நாலு பூண்டு, வரமிளகா, தேங்காய், கருவேப்பிலை இது இருந்தால் போதும். பீர்க்கங்காய் தோலில் நிறையா ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. ஓகே, இந்த டிஷ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ரெண்டு மூணு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு அஞ்சு வரமிளகா போட்டிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறம் பீர்க்கங்காய் தோலையும் போட்டு நல்லா வதக்குறோம். இது பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கணும். அதுக்கப்புறம் வெங்காயம், ரெண்டே ரெண்டு பூண்டு இருக்குல்ல, அதையும் போட்டு நல்லா வதக்கலாம். அது நல்லா வதங்கினோன்னே அதில் கருவேப்பிலை, உப்பு மட்டும் போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. கருவேப்பிலை வதங்கணும்னு தேவையில்ல. இப்போது மிக்சியில் தேங்காய் சேர்த்துட்டு இந்த நம்ம வதக்கி வச்சது ஆறுனதுக்கப்புறம் அதையும் சேர்த்துட்டு ரெண்டு நல்லா அடிச்சிருங்க. இது வந்து நல்லா மையாக அரையக்கூடாது, கொஞ்சம் திப்பி திப்பியாக தான் இருக்கணும். மையாக அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக இருக்கணும். அவ்வளோதாங்க. இதை வந்து சாதத்தில், சுடு சாதத்தில் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெயோ இல்லை நெய்யோ ஊற்றி பெரட்டி சாப்பிட்டா அப்படி இருக்குங்க. இது வந்து லன்ச் பாக்ஸ்க்கும் கொடுத்து விடலாம். இன்னொன்று வந்து இட்லிக்கும் நம்ம துவையலாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். பீர்க்கங்காய் தோலில் வந்து ஃபைபர் கண்டென்ட் ஜாஸ்தி இருக்கனால கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லது. தோல் வியாதி உள்ளவங்க இதை சாப்பிட்டா குணமடையும். இந்த துவையல் வந்து அவ்வளோ மணமாக இருக்கும். அந்த கருவேப்பிலையோட பச்சை வாடை, தேங்காய் எண்ணெயோட ஸ்மெல்லு, அப்புறம் பீர்க்கங்காயோட டேஸ்ட்டு அப்படி இருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.